வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. நெல் கொள்முதலை தனியார் மயமாக்கும் உத்தரவை அமுல்படுத்தக் கூடாது. தஞ்சையில் நடைபெற்ற தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தல்.
கிடைக்கக்கூடிய விலையும் உத்தரவாதமான விலையை கிடைக்கணும்னா அது அரசாங்கம் கொள்முதல் பண்ணாதான் இன்னைக்கு அந்த விலை என்பது கிடைக்கும். எனவே மாநில அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் எவ்வளவு உத்தரவு போட்டாலும் எவ்வளவு வலியுறுத்தினாலும் நீங்க அதுக்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டில் நெல் கொள்முதலை தொடர்ந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மூலமாகவே கொள்முதல் பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் மாநில அரசாங்கத்தை வலியுறுத்தி இன்னைக்கு தமிழ்நாடு விவசாய சங்கம் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒன்றிய ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த பாணியில இன்னைக்கு நாடு முழுவதும் ஒரே கொள்முதல்ங்கிற அடிப்படையில ஒரே கொள்முதல் அரசாங்கம் பண்ணா பரவாயில்ல, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிறுவனம் கூட்டுறவு நிறுவனமோ பொதுத்துறை நிறுவனமோ விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய நெல் மட்டுமல்ல அனைத்து விளைபொருள்களை கொள்முதல் பண்ணி விலை கொடுத்தா பரவாயில்ல, இந்த கொள்முதலை பூரா கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் மயமாக்குறதுக்கு தேசிய வேளாண் சந்தைப்படுத்துதல்ங்கிற புதிய கொள்கையினை கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல தலைநகர் நாட்டினுடைய தலைநகர் டெல்லியினுடைய எல்லைகள்ல நம்ம விவசாயிகளுடைய போராட்டம் நடந்தது. ஏறக்குறைய பதிமூணு மாத காலம் அந்த போராட்டம் ஒரு நீடித்த நிலையான போராட்டமா நடந்தது. எதற்கு அந்த போராட்டம்? அன்றைக்கு மோடி அரசாங்கம் கொடிய சட்டங்கள் மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அந்த வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை தேசிய வேளாண் கமிஷன் பரிந்துரைத்த அடிப்படையில உற்பத்தி செலவோடு சேர்த்து ஒன்றரை மடங்கு விலையாக வழங்க வேண்டும். சி டூ பிளஸ் பிப்டிங்கிற கணக்கீட்டின்படி விலை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய விளைபொருட்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த போராட்டம் பதிமூணு மாத காலம் அந்த போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தினுடைய விளைவாக மோடி கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றிருந்தாலும் அன்றைக்கு போராடிய ஐக்கிய விவசாய முன்னணி சம்யுக்த கிசான் மோர்ச்சா எஸ்கேஎம் அமைப்போடு ஏற்றுக்கொண்ட ஒன்றிய அரசாங்கம் போட்ட எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தத்தை நான்கு ஆண்டு காலத்தில் இதுவரைக்கும் நிறைவேற்றல. அதற்கு எதிராக தொடர்ச்சியான போராட்டத்தை நாடு முழுவதும் அகில இந்திய விவசாய சங்கமும் ஐக்கிய விவசாய சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை. குறைந்தபட்ச ஆதார விலை கொடுத்தால் ஓரளவுக்கு இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும் என்பதற்காகத்தான் அந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வரும்போது நரேந்திர மோடி பிஜேபி என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில ஒரு விவசாயிகளும் தற்கொலை பண்ண மாட்டாங்க, விவசாயிகள் நீங்க கட்டுப்படியான விலை கேட்கறீங்க, நாங்கள் லாபகரமான விலையை தருவோம், ஒரே ஆண்டுல விவசாயிகளுடைய வருமானம் ரெண்டு மடங்காக உயர்த்துவோம்னு சொன்னாங்க. ஆனா அந்த பதினோரு ஆண்டு காலத்துல மத்தியில மோடி பிரதமரா இருக்கிறார், பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து பதினோரு ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. இந்த பதினோரு ஆண்டு காலத்துல என்ன நிலைமை? விவசாயிகள் தற்கொலை தடுக்க முடிஞ்சிருக்கா?
இன்னைக்கு தேசிய குற்ற புலனாய்வு ஆணையம் அது வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் என்ன இருக்குது? இந்த மோடி ஆட்சி காலத்துல பதினோரு ஆண்டு கால ஆட்சியில தினந்தோறும் விவசாய நெருக்கடியால் வாங்கிய கடனை கட்ட முடியாம விளைவித்த பொருளுக்கு விலை கிடைக்க.
G three செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.